வணக்கம். மென் செய்திகள். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மதுரை விராட்டிபத்து ஸ்ரீ அய்யனார் கோவில் தெருவில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ விநாயகர் கோவிலில் பதினோராம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது.
என் சதுரகிரி மலைவாழும் நமச்சிவாயா, என் கருப்பனுக்கு அறுபத்தோரு கிடவே நீங்கள் எல்லாம் இங்கு இருப்பது உண்மை என்றால் நல்ல மழை பெய்து வரும். ராமக்காரா ஹரி ராமா ஹரி ராமா மாயழகாரம் அடிவாரம் கொண்டு வர நாளை நாளை கற்பனுக்கு என் கோவிந்தா ஓராயணம்.
இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு விநாயகப் பெருமானை பக்தி பரவசத்துடன் வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை விராட்டிபத்து கிராம பொதுமக்கள் மற்றும் நண்பர்கள் சிறப்பாக செய்து இருந்தார்கள். மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி. இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.